Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து செம்பருத்தி பூ டீ எப்படி போடுறதுன்னு பார்ப்போங்க. இதுக்கு வந்து ஒரு இஞ்சி பட்டையை வந்து 1.5 கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. கொதிக்க வச்சு வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 செம்பருத்தி பூங்க, இது மாடியில் உள்ள தோட்டத்தில் பூத்த செடி தாங்க, பூ தாங்க. இந்த 5 பூவையும் காம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளாஸில் போட்டு வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சுருக்கோம்லங்க, அந்த தண்ணியை இந்த கிளாஸில் ஊற்றணுங்க. ஊற்றி நல்லா அந்த பூவில் உள்ள எசன்ஸ் எல்லாம் இறங்கின உடனே பூவே வெள்ளையாயிருங்க. அதுக்கப்புறம் அந்த பூவை எடுத்து பூவோட இதழை எடுத்து போட்டுட்டு நம்ம ஆஃப் லெமன் புழிஞ்சோம்னா அந்த தண்ணி ரெட் கலர் ஆயிருங்க. அது கூடவே உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா தேன் ஊற்றிக்கிறலாங்க. இந்த செம்பருத்தி பூ டீ வந்து ஹார்ட்டுக்கு அவ்வளோ நல்லதுன்றாங்க. நீங்கள் காலையிலையோ இல்லை காலையில் 11 மணிக்கு குடிச்சிங்கன்னா அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்குங்க. இந்த டீ ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.